எனக்கு கத்திரிக்காயே பிடிக்காதுப்பா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த பேங்கன் பர்த்தா பண்ணி கொடுங்க. சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கூடையும் தொட்டு சாப்பிட்லாம். ஸோ பெரிய கத்திரிக்காய் ஒரு கத்திரிக்காய் எடுத்துகிட்டு 3 கீரல் கத்திரிக்காயில் போட்டுக்கோங்க. ஸோ கீரல் போட்ட இடத்துல 4 பூண்டு பல்லாம் இடையில வச்சுட்டு காரத்துக்கு 2 பச்சை மிளகாயும் இடையில வச்சுருங்க. கத்திரிக்காய் ஃபுல்லாக ஆயில் நல்லா அப்ளை பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு அடுப்பில் கிரில் கம்பியை வச்சுட்டு கத்திரிக்காய், 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய் வச்சுட்டு நல்லா சுடுங்க. அதனுடைய தோல் வந்து நல்லா சுருண்டு வரணும், அந்த அளவுக்கு சுடணும். ஸோ கத்திரிக்காய் நல்லா ஆறுனதும் அது மேலே இருக்க தோலெல்லாம் நீக்கிட்டு கையால் இல்லைன்னா மேஷரால் நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு பேனில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஜீரகம் ஒரு ஆனியனை கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிக்கோங்க. ஸோ மஞ்சள் தூள், கொத்தமல்லி தூள், தனி மிளகாய் தூள், கரம் மசாலா ஆட் பண்ணி இதனுடைய பச்சை வாசம் போனதும் மேஷ் பண்ண பயங்கனை ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் விட்டு கொத்தமல்லி தழை தூவி விட்டு இறக்குனா பேங்கன் பர்த்தா ரெடி. இது போல் ரெசிபிக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிக்கோங்க.